வணக்கம். அந்தி விளக்கே அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே அப்படின்னு விளக்கே திருவிளக்கேன்ற ஒரு பாடலில் அழகாக விளக்குகளை பற்றி, விளக்குகளை எப்படி நம்ம தெய்வ ஸ்வரூபங்களாக வணங்குறோம் அப்படிங்கிறத பற்றி அழகான பாடலும், அந்த பாடலுடைய பொருள் எப்படி இருக்கும் அப்படின்னா, விளக்கை வந்து வழிபாடு பண்ணுறது மூலமாக நமக்கு என்னென்ன ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த பாடலில் விளக்கப்பட்டிருக்கும். அந்த பாடல் நிறைய பேருக்கு தெரியும், என்னோட சின்ன வயசில் நான் படித்தது. இந்த பதிவில் நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் இருக்கக்கூடிய சேகரிப்பு, விளக்குகள் சேகரிப்பு எவ்வளோலாம் நான் வந்து வாங்கி சேர்த்து வச்சுருக்கேன் அப்படிங்கிற அந்த பொக்கிஷங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அதில் சில எபிசோட்ஸ் வரப்போகுது. அப்பப்போ இடைவெளி விட்டு இந்த எபிசோட்ஸை கொடுக்க போகிறேன். இன்றைக்கி ட்ரெடிஷ்னலான விளக்குகள் அந்த வரிசையில் சில விளக்குகளை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
பிள்ளையார்லேருந்து தொடங்குவோம். இரண்டு கையில் விளக்கு ஏந்தின மாதிரி அழகான ஒரு பிள்ளையார் விளக்கு. இதெல்லாம் நான் ஏற்றுறது இல்லை, ஏன்னா இது கன் மெட்டல் மாதிரியான ஒரு டைப்பு. ஆனாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சது.
இப்போ முதல்ல வரிசையாக நம்ம பார்க்க போகிறது எல்லாம் காமாட்சி விளக்குகள் மாடலில் இருக்கக்கூடிய விளக்குகள். அதில் சூரிய சந்திர அந்த மாதிரி அமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு விளக்கு தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ரொம்ப அழகாக பறவைகள் ரெண்டு மேலே இருக்கிற மாதிரி அழகாக இருக்கும். இந்த பக்கம் காமாட்சி விளக்குன்னு நம்ம சொல்லுவோம், ஆனால் அதில் உள்ள கஜலக்ஷ்மி தான் நார்மலாக இருப்பாங்க. ஸோ கஜலக்ஷ்மி இரண்டு யானைகளோட நடுவில் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கக்கூடிய கஜலக்ஷ்மி விளக்கு, காமாட்சி விளக்கு பார்க்குறோம். அண்ணாமலையார் உண்ணாமலை அம்பாள் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் விளக்கு தான் பார்க்குறீங்க. திரும்பவும் சூரிய சந்திர விளக்கு. இதில் கொஞ்ச நேரம்தான் நம்ம எண்ணெய் ஊற்றி ஏற்ற முடியும், அந்த மாதிரி ஒரு விளக்கு. நாமம் போட்டு இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. இது ரெண்டுமே கொஞ்சம் ஆன்டிக் மாடலில் இருக்கக்கூடிய விளக்கு. அப்புறம் சிவபெருமான் இருக்கக்கூடிய திருவுருவத்தோடு சூலாயுதம் தாங்கி இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய விளக்கு. பூரணை புஷ்கலை சமேத தர்மசாஸ்தா ஐயனுடைய விளக்கு தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இப்போ இந்த விளக்கு குபேரலக்ஷ்மி விளக்கு. சுற்றி அஷ்டலக்ஷ்மிகள் வர குபேரலக்ஷ்மி இருக்கிற ஒரு விளக்கு தான் பார்க்குறீங்க. அடுத்தது நடுவில் விநாயகர் அஷ்டலக்ஷ்மி வரக்கூடிய விளக்கு பார்க்குறீங்க. அடுத்தது சப்த கன்னியர் விளக்கு. இந்த விளக்கும் கொஞ்சம் 7 கன்னியரும் ஒரு சேர நிற்கிற மாதிரியான ஒரு திருக்கோலத்தில் இருக்கிற விளக்கு. இப்படி பார்த்தா காமாட்சி அம்மன் விளக்குகள் மாதிரியான அமைப்பில் இருக்கிற விளக்குகள் எல்லாம் இந்த மாதிரி நான் ஆர்டராக அரேஞ்ச் பண்ணி காட்டியிருக்கேன்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது நாகர் விளக்கு. 5 விளக்குகள், ஒன்று ஒன்று ஒரு யூனிக்னஸ் இருக்கிற மாதிரியான விளக்குகள். முதல்ல இந்த குட்டி நாகர் விளக்கை சுற்றிட்டு இருக்கிற மாதிரி ஒரு விளக்கு பார்க்குறீங்க. அடுத்தது 5 தலை பாம்பு அப்படிங்கிற மாதிரி நாகர் கூட பிடிக்க ஒரு விளக்கு. அதுவே நம்ம சிவபெருமான் கழுத்தில் அணிவிச்சிருக்கக்கூடிய நாகாபரணம் மாதிரியும் ஆதிசேஷன் மாதிரியும் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு பார்க்குறீங்க. ஸ்வஸ்திக் மாடலில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு, அதுலேயும் நாகர் வர்றது ஒரு அழகான விளக்கு. அடுத்தது 3 நாகர் அப்படியே அந்த விளக்கை அணையாமல் இருக்கும். அந்த நாகருடைய அந்த வால் வரைக்கும் அந்த 3 பகுதிகளும் இந்த இடத்துல முன்னாடி நீட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அழகான பீடத்தோடு இருக்கக்கூடிய நாகர் விளக்கு. இதுதான் நாகர் விளக்கு கலெக்ஷன். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாம் கூர்ம விளக்கு. ஆமை மேலே விளக்கு, அழகாக ஒரு குட்டி ஆமை, பேபி டாட்டாய்ஸ், பேபி டர்ட்டில் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழகான ஆமை. அதில் நிறைய நகாசு வேலைகள் செய்யப்பட்டிருக்கும். அது மேலே ஒரு அழகான விளக்கு. இந்த பக்கமும் ஆமை மேலே இலை வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. அப்புறம் இந்த ஆமை ஒரு தண்டு மாதிரி வருது, அது மேலே 5 முகம் வச்சு ஏற்றலாம். அதில் ஒரு ஸ்வஸ்திக் அழகாக என்கிரேவ் பண்ணியிருக்காங்க. அழகான பீடம், ஆமை பீடம், திடமான பீடம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்திரத்தன்மைக்கு உதாரணமாக நம்ம ஆமையை சொல்லுவோம். அப்படி ஒரு விளக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கூர்மாவதார விளக்குன்னே நான் சொல்லுவேன். வீட்டில் இந்த விளக்கை எடுத்துகிட்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நான் வந்து சொல்கிறது பூஜையில் வைக்கும்போது கூர்மாவதார விளக்கு அப்படின்னு. கூர்மம் அப்படின்னு சொல்லி ஆமை பீடம், மேருமலையை மத்தாக்குன மாதிரி மத்து வடிவத்தில் இருக்கக்கூடிய தண்டு, அதுக்கப்புறம் விளக்கு முகம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி திருப்பலாம், இதில் பாம்பு இருக்கும், பாம்பு சுற்றிட்டு இருக்க மாதிரி, அதாவது கயிறு போல் அமைப்பில் அந்த மேருமலைக்கு வாசுகி பாம்பை எப்படி சுற்றி அந்த பாற்கடலை கடைஞ்சாங்களோ அந்த காட்சியை வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு விளக்கு. இப்படி ஒரு கூர்ம விளக்கு. நார்மலாக அகண்ட தீபமாக ரொம்ப நேரம் எரியிற மாதிரி அழகாக பெரிய எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுற மாதிரி பெரிய அகல், அதுக்கு அடியில் கூர்மம் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாம் சங்கு சக்கர விளக்குகள் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. இந்த விளக்கை பாருங்கள், மேலே சங்கு இருக்குது, கீழே சக்கரம், சக்கரத்துக்கு மேலே சங்கு அமைப்பில் விளக்கேற்றலாம். ரொம்ப அழகான ஒரு விளக்கு, ரொம்ப யூனிக்காக யோசித்து பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விளக்கு.
இந்த இரண்டு விளக்குகளும் அப்படியே அந்த திரி போடுறதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது. சங்கு வடிவத்திலேயே நம்ம அதிலேயே எண்ணெயை ஊற்றி அழகாக திரி போடலாம். ரொம்ப ஆன்டிக் மாடலில் இருக்கக்கூடிய விளக்குகள். அடுத்தது இந்த சங்கு விளக்கு நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. நடுவில் நம்ம சங்காபிஷேகத்துக்கெல்லாம் எப்படி சங்கு எந்த அமைப்பில் இருக்குமோ அந்த மாதிரி அதில் விளக்கேற்றுற மாதிரியான ப்ரொவிஷன் கொடுத்து அழகான பீடத்தோடு இருக்கக்கூடிய சங்கு விளக்கு. அப்புறம் இந்த சங்கு சக்கரம் ரெண்டுமே நீங்கள் ஏற்கனவே நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி விளக்கு தான். ஏக தீபமாக ஏற்றலாம் சங்கு சக்கரம். இந்த பக்கம் பஞ்ச தீபமாக சங்கு சக்கர விளக்குகள் 5 திரி போட்டு ஏற்றக்கூடியது. இது மாதிரி சங்கு சக்கர விளக்குகள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போது நம்ம பார்க்குறது ஸ்வஸ்திக் மாடலில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. இந்த பக்கம் ஓம் மாடலில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், இது என்ன மாதிரி பறவையா, இது என்ன ஒரு உருவம்னே தெரில. இது கிளியா அல்லது மயிலா, மயில் தோகை விரித்து அப்படி இருக்க மாதிரி ஒரு பார்வையும் நம்ம வைக்க முடியும். அப்படி ஒரு விளக்கு. அதுவே ஜோடி விளக்குகளாக இந்த பக்கம் இந்த மயில் வந்து இப்படி திரும்பி பார்த்துட்டு இருக்க மாதிரி, இது கிளியா மயிலான்னு தெரில, அந்த மாதிரி ஒரு விளக்கு. இந்த பக்கம் அன்னப்பட்சி விளக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு, விளக்குனாலே நம்ம அன்னப்பட்சிகளை சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி குட்டியாக ரொம்ப அழகாக 5 முகம் போட்டு அழகாக ஏற்றலாம் அந்த மாதிரியான விளக்குகள். அகண்ட தீபமாக ரொம்ப நேரம் நின்று எரியணும் அப்படிங்கிற மாதிரி விளக்கு தான் இப்போ நீங்கள் பார்க்குற அகல் விளக்கு. இங்கே இந்த பேஸில் வந்து நம்ம ஒரு போர்ஷன் இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நம்ம வந்து அழகாக விக்கிரகத்தையும் நம்ம வைக்கலாம். எந்தெந்த நாட்களில் என்ன ஸ்பெஷலான விக்கிரகங்கள் இருக்கோ அது காப்பர்லேயோ பிராஸ்லேயோ செய்யப்பட்ட விக்கிரகங்களையும் வச்சு வழிபாடு பண்ணலாம். அந்த மாதிரியான இன்னொரு விளக்கு தான். சூப்பரான பீடம் இருக்கும், அழகாக அந்த பீடம் இதனுடைய அமைப்பும் அகல் அமைப்பில் தான் இருக்கும். இங்கேயும் நல்ல அலங்காரமாக வேலை செய்யப்பட்ட அந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துலையும் ஒரு ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நம்ம ஒரு விக்கிரகத்தை வச்சு அழகாக நம்ம வழிபாடு பண்ண முடியும். அம்பாலோ தெய்வ சுரூபங்களோ வச்சு நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அப்படி நம்ம வழிபாடு பண்ணுற மாதிரி தான் 2 அகல் விளக்கு. இந்த மாதிரி அகண்ட தீபமாக ஏற்றுறதுக்கான குட்டி அகல் விளக்கு. அடுத்தது வேறு எதுவுமே இல்லாமல் பிளெயினாக மொட்டையாக நம்ம சுற்றி அந்த கண்ணாடி கூண்டு போட்டுட்டோம்னா நின்று ரொம்ப நேரம் தீபம் எரியிற மாதிரியானது. அதே மாதிரி தான் இது ஒரு குடுவை மாதிரி அழகாக இந்த ஷேப் ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு பவுல் மாதிரி இருக்கும், அது மாதிரியான ஒரு விளக்கு. இதே மாதிரி தான் இப்போ நம்ம பெருசு பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரியே ஒரு சின்ன சைஸில் இதுவுமே கண்ணாடி கூண்டு போட்டு வச்சு ஏற்றலாம். அழகாக சிங்கிள் அகல் மட்டும், அதுக்கே ஒரு பீடம் இருக்கிற மாதிரியானது.
இப்போ பார்க்குற இந்த விளக்கும் அகண்ட தீபமாக பீங்கானில் செய்யப்பட்டு அழகாக நிறைய எண்ணெய் ஊற்றி அழகாக ஏற்றக்கூடிய ஒரு 5 முக தீபம். எல்லாமே அகண்ட தீபமாக நம்ம ஏற்றி வழிபாடு பண்ணுறதுக்கான விளக்குகள்.
பீங்கான்லேயும் இந்த மாதிரி அகண்ட தீபமாக ஏற்றுற மாதிரி பெரிய விளக்கு, நல்ல உள்ளங்கை அளவுக்கு பெரிய விளக்காக நிறைய எண்ணெய் ஊற்றி ஏற்றலாம். இவ்வளோ பெரிய விளக்கு. ஸோ அந்த மாதிரி பீங்கான் விளக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன். நிறையன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வச்சுருக்கேன். இதே மாதிரி இருக்கும் மாடல், அதனால் நான் மாடலுக்கு ஒன்றுன்ற மாதிரி தான் காட்டியிருக்கேன்.
இங்கே மகாலட்சுமி கஜலட்சுமியாக இருக்கிறது ஒரு பில்லர் மாதிரி வச்சு அழகாக ஹைட்டு கொடுத்து அதில் ஒரு சூப்பரான விளக்கு. ராயல் பிராஸில் செய்யப்பட்ட மகாலட்சுமி விளக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அந்த ஆன்டிக் ஃபினிஷில் சூப்பராக இருக்கும். அடுத்தது கும்ப விளக்குகள் 2 வச்சுருக்கேன். ஒன்று 5 முக விளக்காக கும்பம் இருக்கிற மாதிரி பூர்ண கும்பம், அது ஏகமுக விளக்காகவும் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். மகாலட்சுமி திருப்பாத விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாதுகா மாதிரி அதுலேயே விளக்கு வர்ற மாதிரி அழகாக. அடுத்தது பூ மாதிரி ஷேப்பில் இந்த மாதிரி 7 முக தீபம் ஏற்றலாம், அவ்வளோ சூப்பரான ஒரு விளக்கு. இந்த பக்கமும் ட்ரெடிஷ்னலாக இப்போல்லாம் ரொம்ப நிறைய பேர் ஆசையாக குட்டியாக கிஃப்ட் பண்ணுறதுக்குள்ள விளக்கு மாதிரியான விளக்குகள். அடுத்தது சூரிய தீபம் அப்படிங்கிற மாதிரி சூரியனுடைய கிரணங்கள் இருக்கிற மாதிரி அழகான ஒரு விளக்கு. இது கன் மெட்டலோ ஏதோ ஒரு டைப் ஆஃப் மெட்டலில் தான் மகாலட்சுமி தயார். இது வரைக்கும் நான் ஏற்றலை, ஆனால் ஜஸ்ட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி மெட்டலில் ஏற்றுறதில்ல, பட் ஒரு அழகுக்காக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விளக்குகள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே மாட விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டைப்பில் இருக்கக்கூடிய விளக்குகள். மாக்கல்லால் செய்யப்பட்ட மாட விளக்கு. அப்புறம் ரொம்ப குட்டியாக அழகாக கொஞ்ச நேரம் மட்டும் இந்த துளசி மாடத்தில் வைக்கலாம், ரொம்ப சின்ன ஸ்பேஸுக்குள்ளே வைக்கிற மாதிரி அழகான ஒரு விளக்கு. அப்புறம் இந்த மாதிரியான மாட விளக்குகள். இந்த பெரிய விளக்குக்கும் ஒரு ஜோடி உண்டு. ஸோ இந்த மாதிரி 6 விளக்குகள் அப்படின்னு இப்படி. இது ரொம்ப பிடிச்ச விளக்கு, ஈஸியாக அழகாக தேய்ச்சி நம்ம வச்சுக்கலாம். எந்த கேப்பும் இல்லாததுனால தேய்ச்சி மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மண் அகல் விளக்குகள் ஏராளமாக இருக்குது. நான் சாம்பிளாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் விதவிதமான சைஸஸ், மாடல்ஸ் அப்படின்னு நிறைய வச்சு ஏற்றிட்டே இருப்பேன். அது ரொம்ப எனக்கு பிடிச்சது. ஸோ இந்த மாதிரி நல்லா டெக்கரேட்டிவாக ஸ்டோன் ஒர்க்லாம் வச்ச விளக்குகள்லாம் கூட நிறைய நான் அதெல்லாம் ஒரு மூட்டை கட்டி வச்சுருக்கேன். அது கார்த்திகை தீபத்தப்போ தான் ஏற்றணும். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே அகல் விளக்குகள், நிறைய அகல் விளக்குகள், சின்ன சைஸ் பெரிய சைஸ், அதுலேயே விளிம்புகள் ஒரு மாதிரி அலங்காரம் செய்யப்பட்டது. குபேர விளக்குன்னு சொல்லி அந்த காயின்ஸ் எல்லாம் வச்ச விளக்கு, ஒத்த காயின் மட்டும் இருக்கிற மாதிரி குபேரலட்சுமி விளக்கு. இப்படி இந்த அகல் விளக்கோடைய சைஸஸ் வந்து பெருசு இதெல்லாம். அடுத்த சின்ன சைஸாக இப்படி அழகாக இருக்கக்கூடிய விளக்குகள் தான் பார்க்குறீங்க.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கையில் வச்சுக்கிட்டு ஏற்றக்கூடிய விளக்கு மாதிரி. இதை விளக்காகவும் பயன்படுத்தலாம், மஞ்சள் குங்குமம், விபூதி குங்குமம் அப்படின்னு நம்ம வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி விளக்குகள் தான் இப்போது நீங்கள் பார்த்தது. இப்போ பார்க்குறது அகண்ட தீபமாக ஏற்றுற மாதிரியான ஒரு விளக்கு தான். நல்ல பீடத்தோட தண்டெல்லாம் வந்து ஒரு குத்து விளக்கு மாடலில் இருக்குமே தவிர மேலே மட்டும் அகல் விளக்கோட மாடல் வரும். அடுத்தது மாக்கல்லில் செய்யப்பட்ட இந்த இலை வடிவத்தில் இருக்கக்கூடிய விளக்குகள் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம்ம ஏற்றும் போது ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது சிங்கம், நரசிம்மருடைய விளக்கு அப்படிங்கிற மாதிரி இரண்டு சிங்கங்கள் அது மேலே அழகாக அகல் வச்சுட்டு ஏற்றி நிற்கிற மாதிரி. இது அம்பாளுக்கும் நம்ம ஏற்றலாம், பெருமாளுக்கும் ஏற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான விளக்கு. இங்கே யாழி வடிவத்தில் இருக்கக்கூடிய விளக்குகள் இப்படி ரெண்டு பக்கமும் சைடு சைடாக இப்படி வைக்கலாம். நேர் நேராக பார்க்குற மாதிரி நடுவில் சிலையை வச்சு நம்ம ஏற்றலாம், நேராகவும் வச்சு ஏற்றலாம். யாழி மாதிரி பீங்கானில் செய்யப்பட்ட விளக்கு தான் பார்க்குறீங்க. அடுத்தது கஜலக்ஷ்மி காமாட்சி விளக்குன்னு சொல்லக்கூடியது அழகாக பீங்கான்லேயே இது ரொம்ப பிடிச்சி வாங்கிட்டு வந்தேன் விருத்தாச்சலத்துலேருந்து, ரொம்ப ஆசையாக. அடுத்தது இதுவும் ஒரு கன் மெட்டல் மாதிரியான ஒரு மெட்டலில் செய்யப்பட்ட ஒரு விளக்கு தான். இது அவ்வளோவா இதெல்லாம் ஏற்றுறது அவ்வளோ உச்சிதம் இல்லைன்னாலும் ஒரு ஆசைக்காக அழகுக்காக வாங்கி வச்சுருக்கேன். ஏழு முக விளக்கு இதெல்லாமும் ஒரு கலெக்ஷன்ஸாக இருக்குது. இதை தவிர மண்ணில் செய்யப்பட்ட நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் விளக்குகள், அதுலேயே கொஞ்சம் பெயிண்டிங்ஸ் எல்லாம் பண்ண மாதிரி அழகான விளக்குகள். அதுக்கப்புறம் நம்மளுடைய ரொம்ப பாரம்பரியமான அகல் விளக்குகள்னு மூட்டை மூட்டையாக இந்த மாதிரி மாடல்லாம் நிறையா வச்சுருக்கேன். நூற்றுக்கணக்காக இருக்கும். ஒரு காலத்தில் 1008 தீபம்லாம் ஏற்றிருக்கோம் நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் சில வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ தான் அந்தளவுக்கு பொறுமை, எண்ணெய் ஊற்றி தீபம் போடுறதுக்கு அந்தளவுக்கு இல்லை, பெரிய பெரிய விளக்குகளாக வச்சிடுறோம். ஆனால் அந்த காலத்துலலாம் ரொம்ப மெனக்கடலோட ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்டு இருந்த காலத்தெல்லாம் நினச்சி பார்க்குறேன். நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் ஏற்றப்படக்கூடிய விளக்குகள் எல்லார் வாழ்க்கையிலையும் சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கணும், சகல ஜீவராசிகளும் நன்மை அடையணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.